ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Jega Milk Kongu Farms. Jega Milk Kongu ஃபார்ம்ஸில் இப்போ 3 மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம், வல்லக்குண்டாபுரத்திற்கு பாலாதுறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. வாங்க இந்த 3 மாடுகளுடைய பதிவு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இளங்கன்று மாடுங்க. கன்று போட்டு 9 நாள் ஆச்சுங்க. கன்று காலக்கண்ணுங்க, சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பால் கூடாதுங்க. நான் ஒரு 14 லிட்டர் பால் சொல்கிறேனுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல காரிச்சட்டை, நல்லா காரிச்சட்டை, பெருவெட்டு மாடுங்க. பூங்காம்புங்க, கறக்கறக்கு ஜம்முன்னு நின்றுக்குங்க. பொம்பளை புள்ளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல முறைக்கு மேவு தீனியெல்லாம் எடுத்துக்குதுங்க. தவிடு நல்ல முறைக்கு சாப்பிடுதுங்க. இன்னும் தவிடு நல்ல முறைக்கு வைக்க ஆரம்பிக்கலைங்க, அளவாக தான் வைக்கணுங்க. பால் திரும்புற பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு 10 நாள் ஆகுங்க. இப்போதைக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் 11 லிட்டர் பால் கறக்குதுங்க. கன்றுக்குட்டிக்கு ஒரு காம்பில் விட்டுறோமுங்க. 7 மேல் 14 லிட்டர்லேருந்து அதிகமாக தான் கறக்குமுங்க இந்த மாடு. பாருங்கள், அருமையான மாடுங்க. சுழி சுத்தமுங்க, நல்ல வால் இறக்கமான மாடுங்க. தேவைப்படும் நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாட்டை வாங்கிக்கலாம். பல்லு சேர்மானம்ங்க, பல்லு நல்லா இருக்குதுங்க. இந்த மாடு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கிறேங்க. மறுபடியும் ஒரு இதுங்க. வாங்க இரண்டாவது மாட்டோட விற்பனை இப்போ தகவலை பார்க்கலாம் வாங்க. இது அருமையான செவலை மாடுங்க. பல்லு சேர்மானம்ங்க, பல்லு நல்லா இருக்குதுங்க. இந்த மாடு ஒரு 12 நாள் பிடிக்குமுங்க கன்று போடுறதுக்கு. நல்லா அருமையான கொஞ்சம் பந்தி அகலமான மாடுங்க. இந்த மாடு சுழி சுத்தம்ங்க. இந்த மாட்டின் கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வாங்கினவக்க அதிகமாக சொன்னாங்க. நான் சொல்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 13 லிட்டர் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாமுங்க. அருமையான மாடுங்க. நல்லா வால் இறக்கமும், நல்லா கறவைத்திறன் கொண்டதுங்க. ஃபேட்டசனும் ஜம்முன்னு வருங்க. செவலை இளங்கன்னுலேயே நல்ல ஃபேட்டசனம் வரக்கூடிய மாடுங்க. நல்ல கொம்பு சீருங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் கூப்பிடுங்க. என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. இப்போ நல்ல முறைக்கு பண்ணி தரணுங்க. மாட்டில் எந்த தவறுகளும் இல்லைங்க. அருமையான மாடுங்க. இதுவும் பொம்பளை புள்ள யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். நல்ல முறைக்கு தவிடு தீனியெல்லாம் எடுத்துக்குதுங்க. மேய்ச்சல்லி தப்பு இல்லைங்க. இது காலையில் நேரம் இருக்கிற வீடியோங்க. மாடுக டொடங்குன்னு இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. வாங்க மூன்றாவதாக விற்பனைக்கு வந்திருக்கிற மாடுங்க ஒரு செம்பூத்து பிள்ளைங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு ஒரு 8.5 லிட்டர் கறவைத்திறன் கொண்டதுங்க. ஒரு நாளைக்கு 8.5 லிட்டர் கறவைத்திறன் கொண்டதுங்க. செனை ஊசி போட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. செனை உறுதி சொல்கிறதுக்கு இல்லைங்க. 10-12 நாள் ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க வாங்கின பக்கம்ங்க. முன்ன இந்த மாடு சுழி சுத்தமான மாடுங்க. இதுவும் நல்ல வால் இறக்கமான மாடுங்க. நல்ல கொம்பு சீருங்க. வத்தக்கறவைங்க.
இந்த மாடு இளங்குன்னு பார்த்துட்டிங்கன்னா 7 மெட்டு பால் கறந்துன்னு வாங்கின பக்கம் சொல்லிக்கிறாங்க. இதுவும் பல்லு சேருமானவங்க, ஆனால் பல்லு நல்லா இருக்குதுங்க. மாடு நல்லா இருக்குதுங்க. இதுவும் காலையில் நேரம் எடுக்கிற வீடியோ தானுங்க. அதனால தான் மாடு இப்படி இருக்குதுங்க. இனிமேல் தான் கூட காட்டுக்குள்ளே கட்டுவோங்க. இதுவும் நல்ல கொம்பு சீருங்க, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. இது சுழி சுத்தம்ங்க. தேவைப்படும் நபர்கள் இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எந்த மாடு பிடிச்சதுன்னு சொல்லுங்கள். வீடியோ தனியாகவும் அனுப்பிச்சுட்றேன். பார்த்து பேசி அனுசரித்து தரணுங்க. கொண்டு போய் நல்ல முறைக்கு கறந்து ஊற்றுங்க. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்திருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் விற்பனை பதிவுகள் நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வந்ததுனால் பாருங்கள். நல்ல மாடுகள் உங்களுக்கு ஓகே அப்படின்னு தெரிஞ்சுன்னா கூப்பிடுங்க. நல்ல மாடை பண்ணி தரணுங்க. நல்ல முறை கறந்து ஊற்றுங்க. நன்றி, வணக்கம்.